வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திருநெல்வேலி போய்கிட்டு இருக்கோம் பாப்பாவுக்கு கண்ணை டெஸ்ட் பண்ணுறதுக்காக வேண்டி. என்ன காரணம்னா, எங்கள் வீட்டில் எல்லோரும் நாங்கள் கண்ணாடி போட்டிருப்போம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கும் எதுவும் இஷ்யூ இருக்கான்றதுக்காண்டி நாங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கோம். சரி வாங்க, இன்றைக்கி அதோட vlog பார்க்கலாம் நம்ம எல்லோரும். பாப்பா தூங்கியாச்சு.
அப்படியா?
ஒரு வண்டி இல்லை.
அது எனக்கு தெரியாது, நிறைய இருக்கு.
வந்தீங்கன்னா ஏசி தனி வரும்.
ஆனா அந்த அதே பிளாட்ஃபார்மா இருக்குமா, வேற பிளாட்ஃபார்ம்?
அதே பிளாட்ஃபார்ம், அதே பிளாட்ஃபார்ம், இங்கேயும் அதே பிளாட்ஃபார்ம்.
ஒரு வழியாக அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் வந்தாச்சுங்க. ஆனால் இதுதான் முதல்ல செக்கப் பண்ண இடம் நான். பட் ஆனால் இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் அங்கே புதுசாக கட்டியிருக்காங்களாம், அங்கே போக சொல்கிறாங்க. அங்கே நடந்து போய்கிட்டு இருக்கோம். இதுதான் இதோட கேண்டீன், அரவிந்த் ஹாஸ்பிட்டலோட கேண்டீன்மா. ரொம்ப சீப்பாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சரி, முதல்ல டோக்கன் போட்டு வந்து சாப்பிட்லாம். எங்கள் அக்கா அங்கே தான் ஒர்க் பண்ணாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அங்கே வந்திருக்கேன். இதெல்லாம் ஆனால் இதுக்கு பின்னாடியெல்லாம் லேடிஸ் ஹாஸ்டலாக இருந்துச்சுமா. இது இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. வெளி நோயாளிகள் பிரிவு. பாப்பாவுக்கு பார்க்கணும். ஆ, இதான் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணியிருக்காவா?
சாப்பிடுவோமா? வாங்க. பொங்கல், தோசை. நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டர் கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ நம்ம மேலே போய் செக் பண்ணணும் பாப்பாவுக்கு.
பவதாரணி.
எடுத்துக்கோ, மிட்டாய் எடுத்துக்கோ.
ஆ வச்சுக்கோ.
இந்த
இந்த இந்த இந்த இந்த மிட்டாய் எடு, மிட்டாய்
இந்த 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 ரேமா அப்பாட்ட எடு, அப்பாட்ட எடு.
எடுத்துக்கோங்க. அப்புறம்
எடு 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 எடு. ஐ ஆ போடு ஏம்மா, ஆ போடு.
எடுத்துக்கோ, எடுத்துக்கோ,
ஆவை ஆவை ஆவை.
எடுத்துக்கோ.
அம்மா அது சாக்கிமா. ஒன்று வாயில நீங்க வைங்க, வச்சிருவாங்க.
கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ.
ஐ
இந்த போட்டோ எடு.
இந்த போட்டோ எடு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க இங்க இடங்க இடங்க பாரு. ஐ லைட்டு லைட்டு.
அங்க பாரு, அங்க பாரு.
அங்க அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
பவதாரணி இங்க இரு.
இங்க வா, இங்க வா, இங்க பாரு. அப்பா அப்பா வந்து அங்க பாரு, அங்க அம்மாவை பாரு.
இந்த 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 வச்சுக்கோ.
இந்த வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ, அதை வாங்கு. ஆ அது அத அதுல என்னமா இருக்கு இதை பாரு. அதை கொடுத்துடுறோம்.
அங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, அங்க பாரு.
அம்மாவை பாரு, அம்மாவை பாரு.
இங்க போட்டோ எடுக்க அம்மா பாரு.
சரி சரி. இது என்னதுமா லைட்டு?
புகந்திகா
ஏம்மா இங்க இரு.
அங்க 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 கண்ணு கண்ணு எங்க இருக்கு? கண்ணு எச்சுக்கிட வாங்கம்மா.
இருங்க இருங்க.
இருங்க இருங்க, எங்க பாருங்க அத்தை உங்களுக்கு எங்க பாருங்க, ஸ்கேல்லாம் வச்சிருக்காங்க. எங்க பாருங்க, பார்த்தீங்களா? என்னதுமா இருக்கு? ஆ
வாங்கிட்டு வந்துட்டேனே. அதுக்கு ஒரு அட்ரோபின் வர பார்த்தோம். அந்த பேசிட்டு இருக்காங்க தான். ஒரு 3.5.
எம்மா இங்கே வாங்க, பவதாரணி எம்மா இங்கே வாங்க. எந்திரி எந்திரி. ம் இழு இழு இழு, போட்டோம் போட்டோம், எடை போட்டோம். ஆ அப்படிதான் போட்டோம். டாட்டா சொல்லுமா. ஒரு வழியாக பார்த்து முடிச்சாச்சு, கிளம்புவோமா? வாங்க, அடுத்து எங்கே போகலாம் மகேஷ்? எங்கே போகலாம் சொல்லு மகேஷ். சரி வாங்க, எங்கேயா போகலாம், போயிட்டு அதுக்கடுத்து வாங்க வாங்க சொல்லு, வாங்க சொல்லுமா, வாங்க. வீடு போகணுமா? ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு நடைய போட்டு சயின்ஸ் சென்டர் வந்தாச்சு. சயின்ஸ் சென்டரில் என்ன இருக்குன்னு பார்த்து போயிடலாம். ஏன்னா என் வீட்டுக்காரி பார்க்கவே இல்லை சயின்ஸ் சென்டரை. வாங்க சயின்ஸ் சென்டருக்குள்ளே போவோம். இதான் சயின்ஸ் சென்டர். சயின்ஸ் சென்டருக்குள்ளே போகிறோம். சயின்ஸ் சென்டர் கொஞ்சம் அழகாக இருக்குது. நான் ஒரு 2 or 3 times வந்து ஒரு எக்ஸிபிஷனுக்காண்டி வந்திருக்கேன் அந்த மாதிரி. ஆனால் என் ஒய்ஃப் வந்ததில்லைன்றதுனால நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். இதுதான் என்ட்ரன்ஸ். வினோத அறிவியல் ஹாட்ஸ்பாட். இது மொபைல் சிக்னல் எப்படி டிரான்ஸ்மிட் ஆகுதுன்றதை போட்டிருக்கேன். பட்டன் அழுத்தியாச்சு. ஆனால் எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. பட் இப்போ நான் ஒர்க் பண்ணவே இல்லை. 3D show ticket எடுத்தாச்சு, வாங்க போகலாம். ஏம்மா வாங்க வாங்க, கைப்பிடிங்க பவதாரணி, வாங்க. மெதுவாங்க மெதுவாங்க மெதுவாங்க. ஆ இவங்க பாரு பவதாரணி, 3D ஷோவில் எப்படி உட்காந்துருக்கீங்க? கண்ணாடி போட்டுக்கோங்க, கண்ணாடி போட்டுக்கோங்கம்மா.
ஒரு வழியாக அதை சுற்றி பார்த்தாச்சுங்க. ஆனால் ஒரு டெவலப்பே கிடையாது, வேஸ்ட். என்னை பொறுத்தளவு சொல்லணும்னா நான் 2007 பார்த்த மாதிரி இன்றைக்கி இருக்குது, ஒரு அப்டேட்டு கூட கிடையாது. 3D சோல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி வேஸ்ட்டுங்க. அந்த அதாவது இப்படி பாம்பு இப்படி படம் எடுத்து இப்படி கொத்துறத நீமாடா போட்டு காட்டிக்கிட்டீங்க. அவன் 5D என்னெல்லாமோ டிடியில் போய்கிட்டு இருக்கான். சரி ரைட்டு ஓகே, அப்டேட் பண்ணால் நல்லாயிருக்கும். சரி அடுத்து எங்கே போகலான்னு சொல்லலை, எங்கேயாவது போய் சாப்பிட போகலாங்க. நமக்கு பிடிச்சது வாரணம்ஸ் தான் அங்கே இருக்குதுலே, வாங்க போவோம். Starter veg soup. பாப்பா சரியான தூக்கம், அங்கே பாருங்க எப்படி தூங்குதான்னு. எங்கே வந்திருக்கோன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். வாரணம்ஸ் தான், நமக்கு வேறு வழி இல்லை. மட்டன் பிரியாணி, தந்தூரி, ரைத்தா போதும். இன்னைக்கு சிம்பிளாக சாப்பிட்டு ஊருக்கு போகலாம். சாப்பிட்டு கிளம்பியாச்சுங்க திருநெல்வேலியிலேருந்து. ஆனால் பஸ் ஏதோ 5-6 கிலோமீட்டர் சுற்றி சுற்றி போதான். அதனால் வந்து எந்த பஸ்ஸில்னாலும் ஏறுவோம்னு சொல்லி ஏறியாச்சு, வேறு வழி இல்லை. எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டோங்க. எனிவே இதுக்கடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.